kovai மாநகர் உக்கடம் பகுதியில் தூய்மை பணியாளர்களுக்கு குடியிருப்புகள் கட்டித்தர கோரி கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. உக்கடம் பகுதியில் கட்டப்பட்டு வரும் மேம்பால பணிகளுக்காக CMC colony குடியிருப்புகள் அகற்றப்பட்டது. அப்பகுதியில் வசித்த மக்களுக்கு வேறு இடத்தில் தகர கொட்டகை அமைத்து தரப்பட்டது. மேம்பால பணிகள் முடிந்த உடனேயே அதே இடத்தில் குடியிருப்புகள் கட்டித்தரப்படும் என மாநகராட்சி நிர்வாகம் உறுதியளித்திருந்தது. ஆனால் மேம்பால பணிகள் நிறைவுற உள்ள நிலையிலும் குடியிருப்புகள் கட்டித்தரப்படவில்லை. இதனால் சுமார் 4 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மக்கள் தகர கொட்டகையிலேயே வசித்து வருகின்றனர். இது தொடர்பாக அவர்கள் மாநகராட்சி நிர்வாகம், மாவட்ட ஆட்சியரிடம் தொடர்ந்து கோரிக்கை மனு அளித்து வருகின்றனர். பல்வேறு கட்சிகள் மற்றும் அமைப்புகள் சார்பிலும் குடியிருப்புகள் கட்டித்தர தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் CMC காலனியில் தூய்மை பணிபுரியும் அருந்ததியர் மக்களின் குடியிருப்புகளை உடனடியாக கட்டித்தர வலியுறுத்தி தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் உக்கடம் பகுதியில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஜூலை 29ஆம் தேதியன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி MLA சிந்தனை செல்வன், தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருட்டிணன், முன்னாள் kovai MP PR Natarajan உட்பட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், கட்சியினர் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் உடனடியாக குடியிருப்புகளை கட்டித்தர வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தின் போது மிதமான மழை பெய்த போதிலும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெற்றது. முன்னதாக இது தொடர்பாக மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா kovai மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார்.